Three, two, one.
எனக்கு தனியாக இருக்கதா அர்ஜுன் பிடிச்சிருக்கு. எதுக்கு என்னை ஃபோர்ஸ் பண்ணி இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்க? என்ன பிரச்சனை உனக்கு?
ஏன்னா இன்னைக்கு என் மனசுல இருக்கிறத உன்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும். உன் மனசுல என்னை எந்த இடத்துல வச்சிருக்கேன்னு நான் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் முக்கியமாக நான் கூட்டிட்டு வந்தேன்.
என்ன உனக்கு தெரிஞ்சுக்கணும் அர்ஜுன்?
ஏன் சக்தி, நீ என்னை இது வரைக்கும் புருஷனை நினைச்சிருக்கியா?
என்ன அர்ஜுன் கேள்வி இது?
அப்படி நீ என்னை புருஷனை நினைச்சிருந்தா இந்த ஆறு மாசத்துல ஒரு தடவை கூடவா என்கிட்ட உன்னோட ப்ராப்ளம் பத்தி சொல்லணும்னு உனக்கு தோணல? நான் உனக்கு அவ்வளோ முக்கியம் இல்லாதவனா போயிட்டேன்ல, அதனால தான் நீ என்கிட்ட ஷேர் பண்ணலையோ?
ப்ளீஸ் அர்ஜுன், உன்னோட வார்த்தையால் என்னை கொல்லாத. நான் ஏற்கனவே மனசெல்லாம் நொந்து போயிருக்கேன். இதில் நீயும் என்ன காயப்படுத்தாத.
அப்புறம் ஏன்டி என்கிட்ட உனக்கு இருந்த பிரச்சனையை மறைச்ச?
ஏன்னா என்னோட பிரச்சனை உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சா என்னை விட நீங்கள் எல்லாரும் தான் கஷ்டப்படுவீங்க. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் யாருக்கிட்டமே சொல்லாமல் நானா இது வரைக்கும் அந்த கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கேன்.
சக்தி, உன்னை நான் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியும் சரி, கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமும் சரி, ரொம்ப கெட்டவனா பொறுக்கியா ப்ளே பாயாக சுற்றிட்டு இருந்தேன். உன்னோட லவ்வோட வேல்யூவை புரிஞ்சுக்காம எவ்வளவோ உன்னை டார்ச்சர் பண்ணியிருக்கேன், அசிங்கப்படுத்திருக்கேன். ஆனால் நீ அது எல்லாமே பொருட்படுத்தாம எனக்காகவும் என்னோட லவ்வுக்காகவும் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்த. ஆனால் உன்னோட லவ்வோட வேல்யூ புரியாமல் இவ்வளோ நாள் நான் வேஸ்ட் பண்ணிட்டேன். ஆனால் உனக்கு ஒரு பிரச்சனைன்னு தெரிஞ்சா உன்னை எப்படி நீ காப்பாற்றாமல் இருக்க முடியும்? சீரியஸ்லி சக்தி, உன்னோட லவ் எனக்கு எப்போ புரிஞ்சதோ அப்ப இருந்து நீ தான் உலகம் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்டி. எத்தனை நாள் ஆனாலும் உனக்காக நான் காத்துட்டு இருப்பேன்டி. உனக்கு ஒன்றுனா என்னோட உயிரை கூட கொடுத்து கண்டிப்பாக உன்னை காப்பாற்றுவேன்.
இத்தனை வருஷம் உன்னோட காதலுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தபோது உன்னோட லவ் எனக்கு கிடைக்கல. ஆனால் இந்த உலகத்தை விட்டு நான் போகும்போது உன்னோட அன்பு எனக்கு கிடைக்குதே. இந்த கடவுளோட விளையாட்டை பார்த்தியா? என்ன ஒரு சோதனை பாரு.
நீ சொன்ன மாதிரி கடவுள் நமக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தாருன்னா அதில் உனக்கு எந்த வித பிரச்சனையுமே இல்லை அப்படின்றப்போ என்னோட காதல் உனக்கு புரிஞ்சுதுன்னா என்ன இந்த நிமிஷத்துல நீ ஏத்துப்பியா? சொல்லு சக்தி.
அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக உன்னோட காதலை நான் ஏற்றுப்பேன் அர்ஜுன். நான் எப்படிலாம் என்னோட வாழ்க்கையை உன் கூட வாழ ஆசைப்பட்டேனோ அது மாதிரி கண்டிப்பாக வாழ்வேன் அர்ஜுன். ஆனால் அதுதான் நடக்க போகிறது இல்லையே. சிவா என் மேலே வச்சுருந்த லவ் உண்மையானது. நான் அதை மிஸ்யூஸ் பண்ணிட்டேன். ஆனால் அது எனக்கு இது வரைக்குமே கில்ட்டியாக இருக்குது தெரியுமா? கடவுள் அந்த ஒரு சான்ஸ் கொடுத்தாருன்னா கண்டிப்பாக அவனை பார்த்து ஒரே ஒரு டைம் மன்னிப்பு மட்டும் கேட்கணும்.
நீயும் சரி நானும் சரி ரெண்டு பேருமே எவ்வளவோ தப்பு பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த தப்பை திருத்திக்கணும்னு நினைக்கும் போது கடவுள் நமக்கு கடைசியாக ஒரு வாய்ப்பு கொடுப்பார்ல, அந்த வாய்ப்பு நமக்கு இப்போ கிடைச்சிருக்கு சக்தி.
என்ன சொல்கிற அர்ஜுன்? எனக்கு எதுவும் புரியலை.
ஏன்னா உனக்கு ஹெல்த் வைஸ் எந்த ப்ராப்ளமும் இல்லை, நீ அப்சல்யூட்லி நார்மலாக இருக்க.
அர்ஜுன் என்ன சொல்கிற?
ஆமாம் சக்தி, நீ எனக்கு என்கிட்ட கபோர்டில் உன்னோட ஃபைல் செக் பண்ண சொன்னல, அதில் தான் எனக்கு அந்த ட்விஸ்டே இருந்துச்சு. ஏன்னா அந்த ஃபைல் இருக்கிற நேம் உன்னோடதே கிடையாது, வேற பேஷண்ட்டோடது. உனக்கு ரிப்போர்ட் மாற்றி கொடுத்துட்டாங்கம்மா.
அர்ஜுன் நிஜமாவா? நீ சொல்கிறதெல்லாம் உண்மைதானா?
எஸ் சக்தி, நான் நேற்று தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு எல்லாமே செக் பண்ணிவிட்டு அங்கே ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு வந்தேன். உன்னோட மிஸ்டேக் எதுவுமே கிடையாது, அது அந்த ஹாஸ்பிட்டலோட மிஸ்டேக் தான். அண்ட் உன் மேலேயும் ஒரு தப்பு இருக்குது, நீயும் ஒரு டைம் செக் பண்ணியிருந்துருக்கணும். அட்லீஸ்ட் எங்ககிட்டயாச்சும் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். அதுதான் நீ பண்ண பெரிய தப்பு. உனக்கு எந்த வித பிரச்சனையுமே இல்லைம்மா, நீ பயப்படாத. நீ என் கூட சேர்ந்து நூறு வருஷத்துக்கும் மேலேயே வாழலாம், சரியா? நீ ஆசைப்பட்ட மாதிரியே வாழ்க்கையை நான் உனக்கு அமைச்சு கொடுக்குறேன். அதே மாதிரி சிவாவை மீட் பண்ணுறதுக்கும் நானே இந்தியாவுக்கு உன்னை கூட்டிகிட்டு போகிறேன். எல்லாமே மாறிடுச்சுமா, நீ நீ ஹாப்பியாக இருக்கலாம், சரியா?
ரியலி அர்ஜுன்?
ஆமாம் சக்தி, நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான். உனக்கு நம்பிக்கை இல்லாட்டி இப்போவே உன்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறேன். உன்னோட டவுட்டை எல்லாமே கிளியர் பண்ணிக்கோ.
அர்ஜுன், நீ எப்போ எனக்காக யோசிக்க ஆரம்பிச்சிட்டியோ அப்போவே உன் மேலே எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு அர்ஜுன். இனிமே என்னோட லைஃப்பை உன் கூட ஹாப்பியாக வாழணும்னு ஆசைப்படுறேன். Love you Arjun. ஆனால் என்னை சீக்கிரமாக இந்தியாவுக்கு மட்டும் கூட்டிகிட்டு போ அர்ஜுன்.
சக்தி, நீ நினச்ச மாதிரியே என்னோட லவ்வை எப்பவுமே உனக்கு கொடுத்துட்டே இருப்பேன். திகட்ட திகட்ட என்னோட காதலையும் கொடுத்துட்டே இருப்பேன்.
ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னீங்க, என்னக்கா சொல்லுங்க.
ம் சொல்கிறேன்டா. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். உங்ககிட்ட சொல்லாமையா? நீங்கள் ரெண்டு பேரும் என்கிட்ட ஒரு விஷயத்தை பற்றி ஷேர் பண்ணீங்கல்ல, அந்த விஷயத்த அக்கா எக்ஸிக்யூட் பண்ணி ஓகே பண்ண வச்சாச்சுடா. நெக்ஸ்ட் அடுத்து என்ன ஸ்டெப்பு அதை பண்ணலாம், அதுக்காக தான் உங்களை கூப்பிட்டேன்.
அப்படின்னா அக்கா?
ம் ஆமாடா, உங்கள் அக்காவுக்கு ஓகே தான், கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டா.
அக்கா ரியலி?
ஆமாம் ரியலி தான்டா.
அக்கா எங்களுக்காக நீ எதுவும் ஓகே சொல்லலையே, உனக்கு மனசுக்கு பிடிச்சிருக்கு தானே? இப்போ கூட ஒன்றும் அவசரம்லாம் இல்லைக்கா, நீ நல்லா யோசிச்சு பதில் சொல்லுக்கா. கட்டாயத்துக்காக நீ ரெண்டாவது கல்யாணம் பண்ணணும் அப்படிலாம் இல்லை. உனக்கு மனசுக்கு பிடிச்சா மட்டும் இந்த வாழ்க்கையை நீ ஏற்றுக்கக்கா. கம்பல்லாம் யாருமே நான் உங்களை பண்ணலை. அக்கா நிஜமாவே அவர் ஓகேவா உங்களுக்கு? ஏன்னா காராச்சேவுக்கு கண்ணாடி போட்ட மாதிரி இருக்காரு, பரவாயில்லையா?
டேய் விஷாலு, இதான் மாமாவை மச்சான் கிண்டல் பண்ணுறதோ?
அஃப்கோர்ஸ்க்கா.
டேய் சிவா, விஷாலு, எவ்வளோ வேணாலும் கிண்டல் பண்ணிக்கோங்க, நானும் ஒன்றும் சொல்ல மாட்டேன்ப்பா. எனக்கு ஒன்றும் கோவம் வரலையே.
இவன் இப்படிதான்க்கா ஏதாச்சும் சொல்லிட்டு இருப்பான், அதெல்லாம் நீ கண்டுக்காதக்கோ.
உனக்கும் சரி விஷாலுக்கும் சரி ரெண்டு பேருக்குமே உரிமை இருக்குடா, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நல்ல மனுஷன், நல்லா பார்த்துப்பாரு, நல்ல கேரக்டர், அவங்க வீடும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ இனி வசந்தி லைஃப்பை பற்றி நம்ம கவலைப்பட தேவையே இல்லை. வெல் செட்டில்டு தான் அவ.
அக்கா அப்புறம் மேரேஜ் பற்றி எதுவும் சொன்னாங்களா? எப்படி பண்ணிக்கிற மாதிரிக்கா? கிராண்டாக பண்ணுற மாதிரியா இல்லை சிம்பிளாக பண்ணுற மாதிரியா? எதுவும் டீட்டெயில் சொன்னாரா அவர்?
அவர் நாளைக்கு அவங்க அம்மா அப்பாவை கூட்டிகிட்டு இங்கே நம்ம வீட்டுக்கு வரதா சொல்லியிருக்காங்க. மற்றதெல்லாம் நாளைக்கு பார்த்து பேசிக்கலாம்டா.
ஆ சரிக்கா, பேசிக்கலாம். அப்புறம் என்னக்கா, உங்கள் கல்யாணம் ஓகே ஆயிடுச்சு, நெக்ஸ்ட்டு சிவாக்கு ரெடி பண்ணணுமே.
ஏன்டா இப்போ என்ன அவசரம் அவனுக்கு கல்யாணத்துக்கு?
ஃபஸ்ட்டு அக்காவுக்கு மேரேஜ் நல்லபடியாக முடியட்டும்டா, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஏ அங்கிள் ஓகே சொல்லிட்டார் தான், ஆனால் இன்னும் ஆன்ட்டி ஓகே சொல்லலையே. ஆன்ட்டி கிட்ட பேசணுன்னா அக்காவும் நிமி அக்கா ரெண்டு பேரும் போய் பேசினா தான் கரெக்டாக இருக்கும். அப்புறம் நீ வெயிட் பண்ணிட்டே இருந்தேன்னு வையி, அத்தை பையனும் மாமா பையனும் ஊர்லேருந்து வரானாமே, அவன் கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவான். பரவாயில்லையா உனக்கு?
டேய் விஷாலு, இப்போ எதுக்கு நீ சம்மந்தமே இல்லாமல் சிவாவோட மேரேஜ் பற்றி பேசிகிட்டு இருக்க? ஏன் சிவா யாராவது லவ் பண்ணுறானோ? அந்த பிள்ளை வீட்டில் எதுவும் பிரச்சனையா? என்னடா எதுனாலும் கிளியராக சொல்லுங்க, அப்போ தான் எனக்கு புரியும்.
எப்படிக்கா லவ் பண்ணுறான்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க?
சம்மந்தமே இல்லாமல் கல்யாணத்தை பற்றி பேசுனியா? அதான் ஒரு கெஸ் பண்ணேன் லவ்வாக இருக்குமோன்ட்டு.
எனக்கும் தெரியும்டி அவன் லவ் பண்ணுறது. சிவா மட்டும் கிடையாது, விஷாலும் தான் லவ் பண்ணுறான். யார் தெரியுமா பொண்ணுங்க?
உனக்கும் தெரிஞ்சிருக்கு. ஆ என்கிட்ட சொல்லலை பத்தியா நீங்கள் எல்லாரும் ஃப்ராடுங்களா?
கிட்ட மறைக்கணும் அப்படிலாம் எதுவுமே இல்லை. டைம் வரும்போது சொல்லிக்கலான்னு விட்டோம், வேற ஒன்றும் இல்லை.
சரி, இந்த ஊருக்கார பிள்ளைங்களா இல்லை பக்கத்து ஊருக்கார பிள்ளைங்களா இல்லை வெளிநாட்டுக்கார பிள்ளைங்களா?
ஏக்கா, உனக்கு ஒரு மனசாட்சி இல்லை? நம்ம ஊருக்கார பிள்ளைங்களை கரெக்ட் பண்ணுறதுக்கே எவ்வளோ கஷ்டப்படுறோம், இதில் ஃபாரின் ஃபிகருக்கு வேலைவா?
ஏன் என் தம்பிகளுக்கு என்னடா குறைச்சல்? கரெக்ட் பண்ண மாட்டீங்களோ ஃபாரின் ஃபிகரெல்லாம்? இப்போ சொல்லு, யாராவது ரெடி பண்ணி விட்டுறலாம். கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கோங்கடா. நம்ம ஊருக்காரங்க கல்யாணம் பண்ணணும்லாம் ஒன்றும் இல்லை, ஃபாரின்கார பிள்ளைங்களும் கல்யாணம் பண்ணிக்கோங்க, நான் சப்போர்ட் பண்ணுறேன்.
அக்கா, அவ்வளோ தூரம்லாம் போக வேணாம். இந்த பக்கத்து தெருவில் வள்ளியாண்டி வீட்டில் ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்கல்ல, அந்த ரெண்டு பொண்ணுங்களை மட்டும் கரெக்ட் பண்ணி விட்டுருங்கக்கா, வேற ஒன்றும் வேணாங்க்கா.
ஆஹா, எனக்கு புரிஞ்சு போச்சுடா. அப்போ அந்த ரெண்டு பிள்ளைங்க தானா? நான் நினச்சேன் கோயிலுக்கு போகும்போதே ரெண்டு பேரும் ஜோடி ஜோடியாக சுற்றி திரிஞ்சிங்களே, ஒரு டவுட் இருந்துச்சு. இருந்தாலும் அக்கா அசால்ட்டாக விட்டுப்புட்டேன். ம், பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
ஆமாக்கா, கனியை சிவா லவ் பண்ணுறான், ஆர்த்தியை நான் லவ் பண்ணுறேன்க்கா.
அப்புறம் நிமி, இப்போ தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த கணிப்பில் வந்துட்டு அவங்க அம்மா கிட்ட அப்பா கிட்டேயும் ஒரு பையனை லவ் பண்ணதா சொல்லிருச்சு. அந்த அண்ணன் வந்துட்டு அந்த பையனை நான் நேரில் கூப்பிட்டு பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டாரு. இவன் போய் அந்த அண்ணனை பார்த்து பேசிட்டு வந்துட்டான். அவருக்கு பிடிச்சிருச்சு. ஆனால் வள்ளியக்காக்கு தான் இவன் தான் லவ் பண்ணுற பையன் இன்னும் தெரியாது. நீயும் நானும் தான் எப்படியாச்சும் போய் அந்த அக்கா கிட்ட பேசி சம்மதிக்க வைக்கணும்டி. அதான் உன்கிட்ட உண்மையை சொல்லிடலான்ட்டு இப்போ தான் சொல்கிறோம். நீ தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும்டி நிமி. என்னை விட நீ தான் அதிகமாக அவங்கக்கிட்ட பேசியிருக்க, பழகியிருக்க, ரொம்ப பழக்கமான புள்ள வேற. நீ சொன்னால் அவங்க புரிஞ்சுப்பாங்க நான் நம்புகிறோம். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும்டி நீ தான். ஹலோ, எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? ஏதோ மீட்டிங் ஓடிட்டுருக்கு போல.
அண்ணிமா வாங்க வாங்க பட்டாசு மேடம்.
நிமி நிமி ஆண்டி.
அத்தி நல்லா சவுண்டாகவே பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க வாங்க தம்பி பொண்டாட்டிகளா.
நிமியத்தை.
வாடி வாடி எங்கள் வீட்டு மருமகளை.
கனி வாமா, ஆர்த்தி வாமா.
வரோம் அண்ணி.
என்னம்மா ரெண்டு பேரும் அமைதியாக இருந்துட்டு எவ்வளோ பெரிய வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க? ம்,
ஏத்த நாங்களே லவ் பண்ணக்கூடாதா?
அப்படிலாம் இல்லைம்மா, சும்மா தான் சொன்னேன். யாரும் லவ் பண்ண வேண்டாம்னு சொன்னா தாராளமாக லவ் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எங்கே நிம்மியத்தை உங்கள் ஃப்ரெண்டு ஓகே சொன்னாதானே? முன்ன மாதிரிலாம் இல்லை, இப்போ வில்லி மாதிரி ஆயிடுச்சு. எங்கள் சித்தி வேற ஊர்லேருந்து வந்திருக்காங்களா, அவங்க வேற அம்மாவை உசுப்பேத்தி விட்டுட்டே இருக்காங்க. ஏதோ பெருசாக பிளான் பண்ணுறாங்க அத்தை. நீங்கள் தான் வந்து எனக்கும் சிவாவுக்கும் ஓகே சொல்ல வைக்கணும் அம்மாவை, சரிங்களா?
அவ்வளோதானே, சப்ப மேட்ரு சால்ட் வாட்ரு. இந்த நிமிக்கிட்ட ஹேண்ட் ஓவர் கொடுத்துட்டீங்கல்ல, நான் பார்த்துக்கிறேன். உன்னோட லவ்க்கும் சரி, ஆர்த்தியோட லவ்க்கும் சரி, ஓகே பண்ண வச்சு ரெண்டு பேத்துக்கும் சிறப்பாக கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன். சரியா? நான் இருக்கேன்.
மீனாட்சி, எங்கள் வீட்டில் என்னென்னமோ பேசி பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் அதில் எனக்கு கொஞ்சம் கூட உடன்பாடு கிடையாது. என் மனசில் இருக்கிறத எல்லாமே உன்கிட்ட கொட்டிட்டேன். நீ சொல்கிற அந்த ஓகேன்ற ஒரு வார்த்தைக்காக நான் எவ்வளோ நாள் வேணாலும் எத்தனை வருஷம் ஆனாலும் காத்துட்டே இருப்பேன். கல்யாணம்னு ஒன்று பண்ணால் அது உன் கூட மட்டும்தாம்மா. உன்னை மட்டும்தான் நினச்சிட்டே இருப்பேன்டி. சீக்கிரமாக எனக்கு உன்னோட பதிலை மட்டும் சொல்லு. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரியே உன்னை சீக்கிரமாகவே ஐபிஎஸ் ஆக்கி காட்டுறேன்.
என்ன சார், நேற்று ஆளையே காணோம். இவகிட்ட வேற இன்ஃபார்ம் பண்ணலை, ஏதாச்சும் சொல்லுவாளோன்னு சொல்லிட்டு சைட் எடுக்கிற மாதிரி சமாளிச்சுட்டு இருக்கியோ?
உன்னை ஒவ்வொரு டைம் பார்க்கும்போதும் புதுசாக பார்க்குற மாதிரி இருக்கு. அப்படியே இளையராஜா பிஜிஎம் தான் மனசில் ஓடிட்டே இருக்கும் தெரியுமா?
அதெல்லாம் நீ எப்படி சொல்லி சமாளித்தாலும் நான் கேள்வி கேட்க தான் செய்வேன். எதுக்கு நேற்று என்ன பார்க்க வரல? அட்லீஸ்ட் ஒரு மெசேஜ் கூட பண்ணியிருக்கலாம்ல. நீ வருவேன்னு நான் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன் தெரியுமா? கவினண்ணா கூட வந்தாங்க சுதாவை பார்க்குறதுக்கு, நீ தான் வரவே இல்லை.
பூஜா, உன்கிட்ட மறைக்கிறதுக்கு பொய் சொல்கிறதுக்கு எனக்கு ஒன்றுமே இல்லை. நேற்று என் ஃப்ரெண்ட்ஸு பசங்க மேட்ச் ஆடுறதுக்கு பக்கத்து ஊர் வரைக்கும் கூப்பிட்டாங்களா, அதான் அங்கே போயிட்டேன். டைம் போனதே தெரியல தெரியுமா? செமையாக இருந்துச்சு மேட்ச் வேறு. ஸோ அப்படியே டைம் போயிடுச்சுமா. நைட் ஆயிடுச்சு நான் வர்றதுக்கு. நீ தூங்கியிருப்ப, அதை நானும் மெசேஜ் பண்ணாமல் விட்டுட்டேன். சாரிம்மா, இனிமேல் எதுவாக இருந்தாலும் உன்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறேன், சரியா?
நிஜமாவே மேட்ச் ஆட தான் போனியா?
ஏண்டி நான் சொல்கிற ரீசன் நம்புகிற மாதிரி இல்லையா? ஏன் டவுட்டாக கேட்குற?
கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா கவினன்னா உங்களோட ஃப்ரெண்டு தான். அவர் இங்கே இருந்தார், நீங்கள் மட்டும் எதுக்கு அங்கே போனீங்க?
யாரு கவினை? நான் மேட்ச்சு கூட்டிகிட்டு போனேன்னு வையி, அவங்க அம்மா அவ்வளோதான், என்ன வெளுத்துரும். சின்ன வயசுலேருந்தே அப்படி தான், மேட்ச் விளையாடுறதுக்கு விடவே விடாது. அதனால் அவனை அப்பிருந்தே கழட்டி விட்டுருவான். அதே மாதிரி தான் இப்போவும். அதுவும் இல்லாமல் சடனாக பிளான் பண்ணி போனதுடி, அதான் உன்கிட்ட இன்ஃபார்ம் பண்ண முடியல. சரியா? தௌசண்ட் டைம்ஸ் கூட சாரி கேட்டுக்கிறேன். Sorry sorry sorry.
ஆனால் இதுதான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு, சரியா? இனிமேல் எங்கே போனாலும் என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடணும். அதாவது என்னை பார்க்க வரல அப்படின்னா கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணிடணும், சரியா?
சரிடி என் பட்டு, உன்கிட்ட சொல்லாமல் நான் எங்கே போக போகிறேன்?
போய் தான் பாருவேன், அப்புறம் உன்னை சும்மா விட மாட்டேன், பார்த்துக்கோ.
ஏன் என்ன பண்ணுவீங்களா மேடம்?
இனிலாம் வாய் வார்த்தைலாம் கிடையாது, எல்லாம் செயலில் தான்.
ஹே ஃப்ராடு,
என்னவா?
நீங்கள் செயலில் அப்புறம் காமிங்க, நான் இப்போ செயலில் காமிக்கட்டா?
வேணா.
எனக்கு வேணும்.
இந்த ரூமில் யாருமே இல்லை. நீ வேற என்னை பார்த்துட்டே இருக்க. இப்படி பார்த்துட்டே இருந்தால் என்னோட மூடு மாறுமே.
இப்படி உங்கள் கையை பிடிச்சிட்டு உங்கள் தோள் மேலே கை போட்டுட்டு உங்களை பார்த்துட்டே இருக்கிறது எனக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது தெரியுமா?
ஏய் முட்டைக்கண்ணி, அப்படி பார்க்காத. ஏற்கனவே என்னோட ஹார்ட் பீட் வேற எகிரிட்டு இருக்கு. அப்புறம் ஏதாச்சும் பண்ணிடுவேன் உன்னை, பார்த்துக்கோ.
அப்படி தான் பார்ப்பேன். என்ன பண்ணுவீங்க?
என்ன வேணாலும் பண்ண நான் ரெடி தான். நீ ரெடின்னா சொல்லு. ஏண்டி நான் உன்னை கேட்கட்டா?
நீங்கள் என்ன கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்கள் நினைக்கிறதுல இன்றைக்கி நடக்காது.
ஏண்டி நான் அமைதியாக இருந்தாலும் நீ சும்மா விட மாட்ட போலயே. நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லடி மண்டு. என்ன கேட்கட்டா?
ம் சொல்லுங்கள்.
உங்கள் அத்தை பையனும் மாமா பையனும் யாரோ ஒருத்தன் வரானாம்ல. உங்கள் அக்கா எப்படி இருந்தாலும் அவனை ரிஜெக்ட் பண்ணிடும். ஏன்னா சிவாவை லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால சப்போஸ் அவங்க வேண்டாம் சொன்னதுக்கப்புறம் உங்கள் ஃபேமிலியோட ஃபோக்கஸ் எல்லாமே உன் மேலேனா என்னடி பண்ணுவ? அதாவது உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொன்ன அவனை என்னடி பண்ணுவ?
ஐயோ, இப்படிலாம் வேற சொல்லுவாங்களா?
அக்கா ஓகே சொல்லனா தங்கச்சி தானே ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. மேபி வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் நீ எதுவும் பயப்படாத, அதான் நான் இருக்கேன்ல.
ம் அப்படிலாம் ஏதாச்சும் ஃபோர்ஸ் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, நாளாக உடனே வந்துடுவேன் உங்கள் கூட. ரன்னிங் மேரேஜ் கூட பண்ண நாளாக ரெடியாக தான் இருக்கேன்.
அப்போ நீ கல்யாணம் பண்ணுறதுக்கு ரெடியாக தான் இருக்கிற. அப்படியும் படிக்கிற பொண்ணு மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறேன்னு. நடிப்பு நடிப்பு உலகமாக நடிப்புடா சாமி.
சரவணா, உங்களை எனக்கு பிடிக்கும் தான். அதுக்காக உங்களை நான் கல்யாணம் பண்ணணும்னு ஒரு நாள் கூட நினச்சி பார்த்ததே கிடையாது. உங்களுக்கு இருக்கிற அழகுக்கும் அந்தஸ்துக்கும் எத்தனையோ பொண்ணுங்க, கோடீஸ்வர பொண்ணுங்க வருவாங்க. நீங்கள் போய் என்ன காதலிக்கிறேன் கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க. அதுக்கு ஏற்றவன் நான் கிடையவே கிடையாது. எனக்கு என்ன சொல்கிறதுனே புரியல. நீங்கள் வேற ஒரு வாரம் டைம் எடுத்துக்கோ பதில் சொல்லுன்னு சொல்கிறீங்க. நான் எந்த முகத்தை வச்சு இனி உங்களை பார்க்க முடியும்? நான் அதான் நான் முடிவு பண்ணிட்டேன். இனிமேல் உங்களை நான் பார்க்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் உங்களை பார்த்தாலோ உங்கள் வீட்டுக்கு வந்தாலோ தானே என்னை பார்த்தா உங்களுக்கு கல்யாணம் பண்ணணும்னு தோணும். அதனால் இனிமேல் உங்கள் முகத்துக்கு முன்னாடி நான் வரவே மாட்டேன் சரவணா. என்னை மன்னிச்சிடுங்க. உங்களுக்கு ஏற்ற பொண்ணு கண்டிப்பாக கிடைப்பாங்க. என்னோட ஆசை எல்லாமே ஐபிஎஸ் ஆகிற அந்த ஒரு கனவு மட்டும்தான். ஐபிஎஸ் ஆகி அம்மாவை நல்லா பார்த்துக்கணும். உங்ககிட்ட வாங்கின கடன் எல்லாமே சீக்கிரமாகவே நானும் அடிச்சிடுறேன். நீங்கள் என்னை மறந்துட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணுங்க சரவணா, அதான் உங்களுக்கு நல்லது. ஆனாலும் இப்போவும் சொல்கிறேன், உங்களைனா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் உங்களை நான் கல்யாணம் பண்ணணும்னு நினச்சி பார்த்ததே இல்லை. எனக்கு பிடிச்சவங்க ஹாப்பியாக இருக்கணும், எனக்கு அதுவே போதும் சரவணா. உங்களோட நினப்பு என் இதயத்தில் ஒரு ஓரத்தில் இருக்கட்டும். என்னை மன்னிச்சிடுங்க சரவணா.
உப்பு கல்லு தண்ணீருக்கு ஏக்கப்பட்டது, இன்றி ரத்தமின்றி காயப்பட்டவள் உன் கண்கள் செய்த.